ஓம் குருவே போற்றி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயிர்மை இணையத்தை மகத்தான தத்துவமாக கொண்டு வாழ்ந்து வருகின்ற உலகெங்கும் பரவி வாழும் நம் தமிழ் சொந்தங்களுக்கும், தமிழை அறிந்து போற்றி வாழ்ந்து வருகின்ற நமது சகோதர சகோதரிகளுக்கும் அடியன் சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் தேதி மதியம் 1:24 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த நிகழ்வின் மூலம் 12 ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையிலே நன்மையான காரியங்கள் நடக்க இருக்கிறது என்பதை நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள். அதனால் கவனமாக தொடர்ந்து நமது ராசி பலன் வழங்கும் நமது Jothidaboomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கவனித்து வருகின்றவர்கள் கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் புதியவர்களாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களது வீடியோக்கள் உங்களுக்கு மிகுந்த ஒரு நன்மதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எந்தெந்த நேரம் கெட்ட நேரமோ அந்த நேரங்களிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நாங்கள் கூறுகின்ற அறிவுரையின்படி நடந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்பொழுது இந்த குருவினுடைய பெயர்ச்சியின் மூலியமாக 12 ராசிக்கும் நல்ல ஒரு திருமண யோகங்கள் இளம் வயதைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு, அதே போல கல்வியிலே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, வயது முதிர்ந்த பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக என்ற வகையிலும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய பற்றியெல்லாம் நாம் தெரிய போகின்றோம். குரு என்பது ஒரு சாதாரண கிரகம் அல்ல. நவ கிரகங்களிலே மிகுந்த பரிசுத்தமான ஒரு மஞ்சள் நிறத்தை உடைய உங்கள் மீது ஒரு அபரிமிதமான பக்தி ஒளியை ஒரு தெளிக்கக்கூடிய அருமையான ஒரு கிரகம் குரு பகவான். எந்த வழியிலும் நீங்கள் தவறான வழியில் சென்று வந்தாலும் அந்த குருவை போற்றி வணங்கி வருகின்ற பொழுது நேர்மையாளராக, சமூகத்திலே மதிக்கப்படக்கூடியவராக, உயர்ந்த நிலையிலே உன்னதமான நிலையில் உங்களை உயரத்தில் வைக்கக்கூடியவராக அந்த குரு உங்களை மாற்றி விடுவார். அதே போல குருவினுடைய அருள் பெற்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக மக்களின் பேரன்போடு இருப்பார்கள். மக்கள் மீதும் அதிக பேரன்பை வைத்திருப்பார்கள். சுயநலத்தை அவர்கள் கொஞ்சம் கூட வைத்திருக்க மாட்டார்கள். தன்னிடத்தில் இருக்கின்ற பொருள்களை பிறருக்கு கொடுத்து அவர்களுக்கு பசியாய் ஆற்றி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து நல்ல பெயரோடு வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற கிரகம் குரு. அந்த குருவிற்கு நாம் குரு பெயர்ச்சி நாளன்று சிவாலயங்களுக்கு சென்று கண்டிப்பாக அங்கு நடக்கின்ற அந்த குருவிற்கு செய்கின்ற பணிவிடைகள் எல்லாம் நீங்கள் காண வேண்டும். அங்கே அவருக்கு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் செய்யப்படும். மந்திரங்கள் ஓதி அவரை போற்றுவார்கள். குருமார்கள் அங்கே நிறைய பேர் நின்று உங்களுக்கு அந்த தெய்வ வழிபாட்டை செய்து கொண்டிருப்பார்கள். அங்கே நின்று அதை கண்டுகளித்து அந்த குருமார்களுக்கும் நீங்கள் மரியாதை செய்து அந்த குரு பெயர்ச்சி நிகழ்வினை மனதில் கொண்டு இந்த ஓராண்டுகளை நீங்கள் கடத்தினால் நிச்சயமாக பல விஷயங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். கெட்ட நேரங்களிலே ஏதேனும் ஆபத்து வருமே ஆனால் அந்த குருவை நீங்கள் மனதில் நினைத்து போற்றி வணங்கினாலே போதும், அது உங்களை விட்டு அகன்று சென்றுவிடும். நீங்கள் எவ்வளவு கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு குடும்ப துயரத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி நாளிலே நீங்கள் சிவாலயத்திற்கு சென்று குருவினுடைய அந்த குரு பெயர்ச்சி நேரத்திலே நடக்கின்ற அந்த ஒரு நிகழ்வினை நீங்கள் கண்டு கண்டிப்பாக நீங்கள் தெய்வத்தை வழிபாடு செய்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அந்த குரு பெயர்ச்சி நாளன்று சிறு வயதிலிருந்து உங்களுக்கு பாடம் புகட்டிய ஆசான்களை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக கண்டிப்பாக அந்த ஆசான்களுடைய வாழ்விலே நல்ல ஒரு ஒளியை ஏற்றித்தர வேண்டும் என்று நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி அந்த ஆசான்களுக்கு நீங்கள் செய்கின்ற நன்றி கடன் என்பது நேரடியாக அந்த குருவிற்கே செய்கின்ற ஒரு காணிக்கையாக அது மாறும். அதனால் நீங்கள் தவறாமல் உங்களது குருமார்களை நீங்கள் எந்த கல்வியை கற்றிருந்தாலும் தொழிலை கற்றிருந்தாலும் அந்த தொழிலை கற்றுக் கொடுத்த ஒரு குருமார் கண்டிப்பாக இருப்பார். அவரை நீங்கள் போற்ற வேண்டும். அதே போல எனக்கு இந்த சோதிட கலையை கற்றுத்தந்த ஆசியாவினுடைய மிக பிரபலமான சோதிடர் ஸ்ரீமத் ஜெயவீர தேவா என்ற அந்த குருவிற்கு நான் கண்டிப்பாக நமஸ்காரங்கள் செய்கின்றேன். அவருக்கு எத்தனையோ சீடர்கள் நாடு முழுவதும் இருந்தாலும் அவருக்கு நேரடி சீடராக அவர் இல்லத்திலேயே இருந்து அவரது உடைமைகளை, அவரது பஞ்சாங்கங்களை இன்று வரை பயன்படுத்தி வருகின்ற ஒரே நபராக நான் இருந்து வருகின்றேன். அதனால் அவருக்கு நான் வணக்கங்களையும் போற்றியும் செலுத்தி இப்பொழுது நாம் நவகிரகங்களினுடைய இந்த கோச்சாரத்தின் அடிப்படையிலும் அதே போல குரு எந்தெந்த ராசிக்கு அருள்பாலித்து பார்வைகளை செலுத்துகின்றார் என்ற வகையிலும் இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த வகையிலே நன்மைகளை என்பதை காணலாம்.
மேசராசியை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சியினை நாம் காண இருக்கின்றோம். மே மாதம் 11ஆம் தேதி மதியம் 1:24 இந்த குரு நிகழ்வினை நீங்கள் கண்டிப்பாக சென்று காண வேண்டும். ஏனால் உங்களுக்கு தான் மிகுந்த யோகத்தை தரப்போகின்றார் அந்த குரு. காரணம், உங்கள் ராசிக்கு 12க்கும் ராசிக்கு 9க்கும் உடையவராக விளங்கக்கூடியவர் குரு பகவான். 12ஆம் இடத்திற்கு அதிபதியாக விளங்கும் பொழுது அந்த குரு உங்களுக்கு சுப விரயங்களை தருவார். உங்கள் இல்லத்திலே ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வுகளுக்காக நீங்கள் செய்கின்ற செலவினை அவர் ஏற்றுக்கொள்வார். வீண் விரயங்களுக்கான செலவுக்கு அவர் காரணகர்த்தாவாக ஒரு நாளும் இருக்க மாட்டார். அதனால் உங்களுக்கு மிகுந்த சுபராக விளங்கக்கூடியவர் அந்த குரு பகவான். 9 குடையவனாகவும் அங்கே விளங்குவதால் குலதெய்வமே உங்களுக்கு நேரடியாக அருள்பாலிக்கக்கூடிய ஒரு கிரகமாக விளங்குவது அந்த குரு. பொதுவாக மேசராசிக்கு 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்குவதால் அந்த 9ஆம் இடம் என்பது மகாலட்சுமிக்குரிய வீடு. பல தெய்வங்கள் குடிகொண்டு அந்த வீட்டிலே இருந்து உங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு அற்புதமான வீடு. அந்த 9ஆம் இடம் என்பது மிகுந்த சுப கிரகம் அமரக்கூடிய ஒரு வீடு. அதே போல ஒரு மிகுந்த சக்தி வாய்ந்த சுப வீடு. அந்த வீட்டிற்கு அதிபதியாக குரு உங்களை வழிநடத்துகின்ற பொழுது தெய்வாம்சத்துடன் உங்களை வழிநடத்துவார். சமூகத்திலே மிகுந்த பொறுப்புகளுக்கு உரியவராக அவர் மாற்றுவார். சமுதாயத்திலே நல்ல பெயர் கொண்டவராக உங்களை விளங்க வைப்பார். 4 பேர் போற்றும் வகையிலே உங்களது நடத்தைகளை இருக்க வைப்பார். தூய உடைகளை உடுத்த வைத்து மனதிலே நல்ல ஒரு எண்ணங்களை உரித்தாக்கி உங்களுக்கு மேன்மையான ஒரு சிந்தனையை தந்து சமூகத்திலே போற்றக்கூடிய வகையிலே நீங்கள் வாழ அவர் குரு உங்களுக்கு மிகச்சிறந்த கிரகமாக 9ஆம் வீட்டு அதிபதியாக வந்து விளங்கி கொண்டிருக்கின்றார். அதனால் கண்டிப்பாக இந்த மேசராசியை சேர்ந்த ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக அந்த குரு நிகழ்வுகளை காண வேண்டும். வாராவாரம் வியாழக்கிழமை அன்று சிவாலயத்திற்கு சென்று குரு ஓரையிலே நீங்கள் அந்த குரு பகவானை வழிபாடு செய்து போற்றி வந்தால் நிச்சயமாக உங்களது வாழ்க்கையிலே நீங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு கடன்பட்டிருந்தாலும் சரி, எவ்வளவு நீங்கள் துயரத்தில் இருந்தாலும் அவர் உங்களை காத்து வழிநடத்தி மேன்மையான இடத்திற்கு உங்களை கொண்டு வந்து விடுவார். உங்கள் பிறவியே நீங்கள் மேன்மையாக வர வேண்டும் என்பதுதான் ஐதீகமாக ஜாதகத்திலே 9 குடையவனாக குரு வருவர்களுக்கு விளங்குவார். அப்படி பார்க்கையிலே உங்கள் ராசியும் அதில் ஒன்று என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது குரு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு பயிற்சியாகியிருக்கின்றார். அங்கே அமர்ந்து 9ஆம் பார்வையாக, குறிப்பாக 9ஆம் பார்வையாக உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்கின்றார்.
குருவிற்கு 3 பார்வைகள் உண்டு. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. அந்த முதல் பார்வை 5ஆம் பார்வை என்பது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம். அதே நேரத்தில் 7ஆம் பார்வை என்பது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம். அதே போல குருவிற்கு 9ஆம் பார்வை என்பது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம். இப்படி உங்களுக்கு ஒரு அருமையான கேந்திர ஸ்தானங்களை பார்க்கக்கூடியவராக விளங்கிக் கொண்டிருக்கின்றார். அதே நேரத்திலே ஒரு அருமையான வீடுகளான 9 மற்றும் 11ஆம் வீடையும் அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். எந்த விதமாக ஒரு 6ஆம் இடத்தையோ 8ஆம் இடத்தையோ பார்க்காமல் ஒரு சுப வீடுகளையே பார்ப்பதால் இந்த மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பொங்கி வழிய போகின்றது. நீங்கள் ஏழையாக இருந்தால் கண்டிப்பாக கணிசமான ஒரு தொகையை வீட்டிலே சேமிப்பவராக இந்த ஆண்டிலே நீங்கள் மாறுவீர்கள். அதே நேரத்திலே ஒரு லட்சாதிபதியாக இருந்தால் நிச்சயம் இந்த ஆண்டிலே நீங்கள் கோடீஸ்வரராக மாறுவதற்காக கண்டிப்பாக குரு அருள்பாலிப்பார். அதே போல நீங்கள் கோடீஸ்வரராக இருந்தால் நிச்சயம் அதை பன்மடங்காக பெருக்கி பெரிய நிறுவனத்தை நடத்தக்கூடிய வகையிலே உங்களை உயர்த்தக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள் எல்லாம் நீங்கள் காணப்போகின்றீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நிகழ்வு, நீங்கள் எந்தெந்த ஒரு எண்ணங்களை மனதிலே விதைக்கின்றீர்களோ, அதாவது ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் சிந்திக்க வேண்டும். எந்த விதத்திலும் ஒரு தீங்கான செயல்களுக்கு நீங்கள் துணை போய்விடக்கூடாது, தீய செயல்களை செய்துவிடக்கூடாது. அதாவது ஒரு தெய்வத்தை நாடி இருக்கின்ற ஒருவன் எந்த விதத்திலும் தவறு செய்யக்கூடாது என்பது விதி. அதே நேரத்திலே கெட்ட கிரகங்களை கெட்டவர்களோடு சவகாசம் வைத்திருக்கின்றவர்கள் எவ்வளவு தவறுகள் செய்தாலும் அவர்களுக்கென்று ஒரு மன்னிப்பு உண்டு. அதே நேரத்திலே நல்ல கிரகங்களோடு தொடர்பு வைத்து நல்லவர்களோடு சேர்ந்து வாழ்கின்ற ஒருவன் தெரிந்து ஒரு தவறை செய்கின்ற பொழுது, தான் செய்வது தவறு என்று அறிந்து செய்கின்ற பொழுது அந்த தவறுக்கு மன்னிப்பே கிடையாது. அதனால் இந்த மேசராசியை சேர்ந்தவர்கள் தெரிந்து ஒரு தவறை தயவு செய்து செய்து விடாதீர்கள். காரணம், உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாக வரக்கூடியவர் 5ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தில் அமர்ந்தால் 5ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கக்கூடியவர், உங்களை வழிநடத்தக்கூடியவர், தூய எண்ணங்களை உருவாக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உங்களோடு ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு கிரகம், உங்கள் ராசி வீட்டிற்கு பக்கத்து வீட்டிற்கு அருகிலேயே அமர்ந்திருக்கின்ற கிரகம், நெருக்கமாக இருக்கின்ற ஒரு கிரகம். அப்படிப்பட்ட ஒரு வீட்டினை நீங்கள் வைத்துக்கொண்டு தவறான வழியிலே சிந்தனைகளை தவறானவர்களோடு சேர்ந்து நீங்கள் செய்துவிட்டீர்கள் என்றால் அது குலத்திற்கே தோஷமாக விளங்கும்.
ஏனென்றால் குலதெய்வ வீடு என்பது 9ஆம் வீடு, குரு வீடு உங்களுக்கு. அது உங்களுக்கு குலதோஷமாக மாறிவிடும். குலத்திற்கே தோஷமாக மாறி 3 தலைமுறைகளுக்கு உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். அதனால் நல்லதை சிந்தியுங்கள், நல்லவர்களோடு சேருங்கள். நல்லவர்களுக்கு நீங்கள் இல்லாதவர்களுக்கு இருப்பவற்றை கொடுத்து உதவி நீங்கள் முன்னோர்கள் செய்த பாவத்தை கூட நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். இது உங்களுக்கு குருவினுடைய அனுகிரகம். அதே நேரத்திலே 11ஆம் வீட்டிற்கு படுகின்ற குரு பார்வை என்பது நீங்கள் மனதிலே எந்தெந்த வகையிலே ஆசைகளை உருவாக்குகின்றீர்களோ நியாயமான ஆசைகளை அத்தனையும் நிறைவேற்றி கொடுப்பார். உதாரணமாக உங்களுக்கு நல்ல ஒரு வீடு கட்ட வேண்டும், உங்களது பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும், உங்களது பிள்ளைகள் படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருந்தால் அவர்கள் வேலை கிடைக்க வேண்டும் என்ற ஒரு பெற்றோர்களுடைய எல்லோரும் என்னும் பெற்றோர்களுக்கு போல உங்களுக்கும் இருக்கும் அந்த நல்ல எண்ணங்களை உடனடியாக தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வினை இப்பொழுது 9ஆம் பார்வையாக உங்கள் மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களை வெற்றிகரமாக மாற்றித்தரக்கூடிய அற்புதமான ஒரு நேரமாக இந்த நேரம் விளங்கப் போகின்றது. இந்த ஆண்டு முழுவதும் கவனமாக நீங்கள் அதை கவனித்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வருகின்ற நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் 2026 மார்ச் மாதம் 17ஆம் தேதி வரை குரு வக்ரமாக இருப்பார். அந்த வக்ர நேரங்களிலே கொஞ்சம் கவனம் தேவை. தெய்வ துணை என்பது நம்மளுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கும். அதே நேரத்திலே தெய்வத்திற்கே பாதுகாப்பு தேவை என்பதைப் போல வெளியிலே காவல் தெய்வங்களை வைத்திருக்கின்றார்கள். அதுபோல இந்த தெய்வம், இந்த குரு பகவான் வக்ரம் அடைகின்ற நேரத்திலே அந்த தெய்வ துணை என்பது உங்களிடத்திலிருந்து கொஞ்சம் அகன்று நிற்கும். அந்த நேரத்திலே நீங்கள் சுய புத்தியை கடன் கொடுத்து விடாமல், நான் மேற்கூறியது போல அறிந்தவர்கள் தவறு செய்யக்கூடாது என்பதை நான் நீங்கள் மீண்டும் உணர்த்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றேன். அந்த நவம்பர் 18 முதல் மார்ச் 2026 17ஆம் தேதி வரை நீங்கள் கெட்ட சவகாசங்களை கவனமாக தூர வைத்து விட வேண்டும். கெட்ட சிந்தனைகளை தூர வைத்து விட வேண்டும். குறுக்கு வழியிலே சென்று ஏதாவது நீங்கள் முன்னேறிவிடலாம் என்ற ஒரு ஆசையை காட்டக்கூடியவர்களிடத்திலிருந்து தயவு செய்து விலகி நின்று கொள்ளுங்கள். அந்த நேரத்திலே நீங்கள் கண்டிப்பாக செய்கின்ற தவறுகளுக்கு நிச்சயம் உங்களுக்கு ஒரு எதிர்பலனாக கண்டிப்பாக அமைந்துவிடும் என்பதை மறக்கக்கூடாது. நீங்கள் செய்கின்ற தவறை பிள்ளைகளுக்கு நாம் காணிக்கையாய் கொடுத்துவிட்டு செல்லக்கூடாது என்பதனால் இந்த அறிவுறுத்தலை நான் சொல்கின்றேன். என் மீது எதுவும் தவறாக கொள்ளக்கூடாது. இது என்னை சொல்ல வைக்கின்ற அந்த குருக்கு நான் காணிக்கையாக செலுத்துகின்றேன். அதனால் நீங்கள் எல்லா வகையிலும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை பெறுகின்றீர்கள். நல்ல தொழில் நிறுவனம் நடத்தக்கூடிய அந்த மேசராசியை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் பன்மடங்காக தொழில்கள் பெருகப் போகின்றது.
100 பேரை வைத்து வேலை செய்து கொண்டிருக்கின்ற அந்த நிறுவனம் 1000 பேரை வைத்து வேலை செய்யக்கூடிய வகையிலே உயரப்போகின்றது. கண்டிப்பாக நீங்கள் மிகுந்த ஒரு பணக்காராக மாறுவதற்கு அனைவருக்குமே இந்த மேசராசியை சார்ந்தவர்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். நல்ல கல்வி பயின்ற மாணவ மாணவிகளுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். நல்ல திருமண யோகம் உங்களுக்கு இப்பொழுது முழுமையாக கிடைத்திருக்கிறது அந்த வாலிப பிள்ளைகளுக்கு. காரணம், 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். மேசராசியை சேர்ந்த அந்த ஆண் பெண்கள் திருமணமானவர்கள் ஏதேனும் பிரச்சனையிலே விலகியிருந்தால் நிச்சயமாக ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. மாணவ செல்வங்கள் கல்வியிலே மிகுந்த ஒரு சிரத்தை எடுத்து படித்து அவர்கள் மேன்மை அடைவதற்கான வாய்ப்பும் இப்பொழுது அமைந்திருக்கின்றது. அதே வேளையிலே உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டிற்கு 7ஆம் பார்வையாக குரு பார்ப்பது என்பது குலதெய்வ வழிபாடை இந்த ஆண்டிலே நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். முக்கியமான பௌர்ணமி நாட்களிலே நீங்கள் சென்று நீங்கள் வழிபாடுகளை செய்ய வேண்டும். வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அமாவாசை நாட்களிலும் நீங்கள் சென்று வழிபடலாம். விளக்கு எண்ணெய் ஊற்றி நீங்கள் வழிபாடு செய்து வரலாம். நிச்சயமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதனால் இந்த குலதெய்வ வழிபாடும் தந்தையை இழந்தவர்கள் தந்தையை நினைத்து தந்தை இறந்த நாட்களிலே நீங்கள் சென்று கண்டிப்பாக இந்த வருடம் நீங்கள் நினைவு கூற வேண்டும். அவருக்கு மோட்சம் கிடைக்க நீங்கள் தெய்வ வழிபாட்டிற்கு விளக்கேற்ற வேண்டும். அவையெல்லாம் செய்து வந்தால் உங்களுக்கு குலதோஷம் நீங்கும். பல வகையிலே வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடையலாம். அதே போல சொத்துக்கள் வைத்திருக்கின்ற தந்தையை உடையவர்கள் தந்தையிடமிருந்து நீங்கள் நிறைய சொத்துக்களையும் செல்வங்களையும் இந்த ஆண்டு உங்களுக்கு மேசராசியை சேர்ந்த ஆண் பெண்களுக்கு தடையில்லாமல் கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக நவம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு முன்பாகவே நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளுங்கள். அதன் பின்பு தந்தையிடத்தில் இருந்து மிகுந்த கவனமாக நீங்கள் நடவடிக்கைகளை வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களிடத்திலே சென்று வாக்குவாதங்களை வைத்தால் அவர்கள் உங்களுக்கு 1க்கு 2 மடங்காக பிரச்சனையாக மாறிவிடுவார்கள். கவனம் தேவை. அதே போல இல்லற துணை பிரிந்தவர்கள் சேர்வார்கள். திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு திருமண வாய்ப்பு கிடைக்கின்றது. 9ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம் பெண்களுக்கு. அந்த புத்திரஸ்தானத்திலே குரு பார்வை விழுவதால் திருமணத்தின் மூலியமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த தம்பதிகளுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகின்றது. ஏற்கனவே குழந்தைகள் இருந்தாலும் இந்த ஆண்டு புதிதாக நீங்கள் கருவுற்று அதே நேரத்தில் குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பும் இந்த ஆண்டிலே உங்களுக்கு இருக்கின்றது. பல நாட்களாக நீண்ட நாட்களாக மீண்டும் குழந்தை வேண்டும் என்று இயங்குகின்ற தம்பதிகளுக்கு இந்த ஆண்டு மேசராசியை சேர்ந்த பெண்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை உறுதியாக அறுதியிட்டு கூறுகின்றேன். இந்த குரு பெயர்ச்சி மேசராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 90% உங்களுக்கு நல்ல பலன் தரும் என்பதை உணர்த்தி விடைபெறுகின்றேன். வணக்கம்.